வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் நிகழ்ச்சியை பார்ப்போம்.
மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி என்ன பண்ணும்? சனியே என்ன பண்ண போறாய்? மீனத்தை என்ன பண்ணுவாய்? ஒன்றும் பண்ண மாட்டேன். அது குருவோட வீடு, குருவும் சனியும் ஃப்ரெண்ட்ஸு, சமர்கள், சமம். ஃப்ரெண்ட்ஸு கூட இல்லை, சமம், ஈக்குவல் ஃபோர்ஸ். குரு எவ்வளோ பவர்ஃபுல்லோ அவ்வளோ பவர்ஃபுல் சனி. அதனால் ரெண்டு பேரும் வந்து சண்டையும் போட்டுக்க மாட்டாங்க, கொஞ்சி விளையாடவும் மாட்டாங்க. பார்த்தா ஹலோன்னா ஹலோன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. குருவுடைய வீட்டில் பிறந்தவர்களை சனி ரொம்ப பாதிக்காது. அதே போல சனியுடைய வீட்டில் பிறந்தவர்களுக்கும் குரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஸ்தான பலன் எந்த இடத்துக்கு வருதோ அதுக்கான பலனை கொடுக்கத்தான் செய்யும். அது எல்லாருக்கும் உண்டு. அந்த ஸ்தான பலனை கொடுக்குமே ஒழிய பெரிய அளவில் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாது. ஸ்தான பலன்னு பார்த்தா 12கள்ல சனி வருது, அப்போ அது விரய சனியாச்சே, அது கரெக்ட், விரய சனி தான். 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே சனி 2 ஆண்டுகள் இருக்க போகிறதே, எனவே பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டாமா? கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்காவிட்டால் விரயமாகிவிடும். யாரோ சாப்பிட்டு போயிடுவோம், உங்களுக்கே தெரியாம. XYZ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பான் உங்க காசை, உங்களுக்கே தெரியாது, யாருன்னே தெரியாது. பார்த்தா எங்கேயோ குறையுதே, ஷார்ட்டேஜ் வருதே, கணக்கில் உதைக்குதேம்பிங்க, பார்த்தா போயிருக்கும். யாரோ அதை கபலீகரம் செய்திருப்பார்கள். உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய செல்வம் பிறரால் அபகரிக்கப்படும். அப்ப என்ன பண்ணும்? உங்களுடைய செல்வத்தை நீங்கள் பத்திரமாக பார்க்க வேண்டும். பண விரயமாகும், பணம் நிறைய வேஸ்ட் ஆகும். யானைக்கு அல்வா போட்ட கணக்கு அப்படின்னு NSK படத்தில் காமெடி வருமே, அந்த மாதிரி யாராவது எழுதிட்டு இருப்பான். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் உங்களுடைய பணம் செலவழிக்கப்படும், பிறரால், மற்றவர்களால் செலவழிக்கப்படும். நம்ம பணத்தை எடுத்து நம்ம கொடுக்குறோன்னா நம்ம பணத்தை எடுத்து பார்த்து எவ்வளோ இருக்குது என்னன்னு பார்த்து நம்ம கொடுப்போம் சார். அடுத்தவன் பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு யாருக்கு என்ன, அவனுக்கு என்ன வந்தது, இப்படி எடுத்து அப்படி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஸோ அந்த அடுத்தவன் பணமாக உங்கள் பணம் இருந்துடக்கூடாது. அதுதான் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி வரும்பொழுது செலவுகளை ஏற்படுத்தும் என்பது வாஸ்தவம் தான். அதில் எந்த, நான் அதை மறுக்கவே இல்லை, அதை யாராலையும் மறுக்கவே முடியாது, யாருமே மறுக்க முடியாது. ஏன்னா 12ஆம் வீடே வந்து விரயஸ்தானம், 12க்கு அதிபதியே சனி தான். 12 குடையவன் 12ஆம் இடத்துல வந்தால் விரயத்தை கொடுக்காம வேறு என்னத்தை கொடுப்பான்? விரயத்தை தான் கொடுத்தாகணும். அதை எப்படி தடுக்கிறது? முடிந்த அளவு நாம் தடுக்கலாம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படின்னு அந்த வேயிறு தோழி பங்கனை நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கு போய் நவகிரக சன்னதியை சுற்றிட்டு வரணும். சிவபூஜை செய்தால் நல்லது. யார் சிவபூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு அதிக நன்மையை செய்பவர் சனி பகவான். பெருமாள் கோயிலுக்கும் தொடர்ச்சியாக செல்ல வேண்டும், சிவன் கோயிலுக்கும் போக வேண்டும். ஹரிக்கும் ஹரனுக்கும் பேதம் இல்லாத ஒரு சமநிலையிலே வழிபாட்டை செய்ய வேண்டும். ஹரிஹர பேதம் இருக்கக்கூடாது, அப்பதான் சனி அனுகிரகம் பண்ணும். ஆமா, எங்க சொல்லியிருக்கேன்னு இருக்கு, ஆதாரம் நான் கொடுக்குறேன். ஹரிஹர பேதம் இருக்கக்கூடாதான். சனி நமக்கு சரியான அருள் செய்ய வேண்டுமானால் ஹரிஹர பேதம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். உடல் ஊனமுற்றவர்கள், வறியவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்கள். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட சிலர் தெருவோரத்தில் உட்காந்துருப்பாங்க. கோவில் வாசல்ல, மாதா கோவில் வாசல்ல, மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாலை ஓரத்திலே தொழுநோய் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. லெப்ரசி அஃபெக்டட் பெக்கர்ஸ். பாவமாக இருக்கும் அவங்களெல்லாம் பார்க்கும், ரொம்ப பாவமாக இருக்கும். அவங்கள பார்த்தா உடனே ஏதாவது எடுத்து போட்டுருவேன். தயவு செஞ்சு நீங்கள் அவங்களுக்கெல்லாம் கொடுங்க, உங்களால் முடிஞ்சது கொடுங்க. நிறைய அப்படியே அள்ளி அள்ளி எல்லாத்தையும் கொடுத்துடணும்னு சொல்லலை. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுங்க. அவங்களுக்கு என்ன தேவை? உணவு. அவங்களுக்கு ஒரு வெள்ளை நிற வஸ்திரம், ஒரு வேஷ்டியோ துண்டோ ஏதாவது ஒன்று கொடுங்க. பளிச்சுன்னு புதுசாக இருக்கணும், நீங்கள் யூஸ் பண்ணதில்லை. புது துணி, வெள்ளை வெளேருன்னு இருக்கக்கூடிய பளிச்சுன்னு ஒயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்திரம், ஒரு ஸ்பேர் தான் கொடுக்கணும். வஸ்திரம் சிங்கிளாக கொடுக்கக்கூடாது. ஒரு வேட்டி கொடுத்தா ஒரு துண்டு இருக்கணும் கூட, ஒரு சாரி கொடுத்தா ஒரு ஜாக்கெட் துண்டு இருக்கணும். எப்பவுமே துணி மட்டும் ஒன்றா கொடுக்கக்கூடாது, ரெண்டாக தான் கொடுக்கணும். அந்த மாதிரி துணியை இப்போ நான் சொன்னேனே, அந்த மாதிரி அந்த நோயினால், பெருநோயால் பாதிக்கப்பட்ட, தொழுநோயால் பாதிக்கப்பட்ட வறியவர்கள் அவர்களுக்கெல்லாம் அதை கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்க மனசு குளிரணும். அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போட்டு கையில் துணியும் கொடுங்க. மாந்திக்கு சொல்லப்பட்ட பரிகாரத்திலே இது இருக்கிறது. சனியுடைய குழந்தை மாந்தி என்ன பண்ணுமா, ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தில் இருக்கிற கிரகம் கொடுக்க வேண்டிய பலனை கடைசி நிமிஷத்தில் கட் பண்ணி விட்டுரும். உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் வரப்போகுது, பிஸ்னஸில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகிறது, காத்துட்டு இருப்பீங்க, லாஸ்ட் மினிட்ல வராது. என்னன்னு கேட்டால், இல்லை அது வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க, அது என்ன நடந்துன்னு தெரியல எங்கள் ஆஃபீஸில், ஆனால் வேற ஒருத்தருக்கு கொடுத்தாச்சு, உங்களுக்கு இல்லை அதும்பா. அந்த மாதிரி நமக்கு வரவேண்டிய விஷயங்கள் கை கெட்டினது வாய் கெட்டலைங்கிற மாதிரி கிட்ட வந்துட்டு மிஸ் ஆகுறதெல்லாம் அந்த சனியுடைய குழந்தை மாந்தி தான் கட் பண்ணி விடுமா. இப்போ சனி உங்கள் ராசி கிட்ட வந்துட்டு இருக்கு, 12ஆம் இடத்துக்கு வந்துடுது, விரயஸ்தானத்தில் வருது, நிறைய செலவு வைக்கும். அதனால செலவை கட்டுப்படுத்தணும். மாந்தியால் ஏற்படக்கூடிய தீமைகள் உங்களுக்கு எதுவும் பாதிக்காமல் இருப்பதற்கு அந்த மாந்திக்கு பரிகாரமாக உடல் ஊனமுற்றவர்கள், அங்கம் குறைவாக உள்ளவர்கள், அங்கஹீனம், விரல்லாம் முழுசா இல்லாமல் பாதி பாதியாக இருக்கும். அந்த மாதிரி அங்கஹீனம் உள்ளவர்கள், மற்றவர்கள் அருகில் செல்வதற்கு அருவருப்பாக நினைக்கக்கூடியவர்களை நீங்கள் அருகிலே சென்று அவர்களுக்கு ஆதரவாக பேசி அவர்களுக்கு ஏதாவது வெள்ளை நிற வஸ்திரத்தை கொடுத்து அவர்களுக்கு உணவு உண்பதற்கான பணத்தை கொடுத்து அல்லது உணவு பொட்டலத்தை வாங்கி கொடுத்து அவர்களை மனம் குளிரச் செய்தால் அந்த சனி, அந்த மாந்தி வந்து உங்களை தீமை செய்யாது. இந்த பரிகாரம் நீங்கள் இது வரைக்கும் எங்கேயும் கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. இது மாந்திக்காக சொல்லப்படுகின்ற பரிகாரம். அது சனிக்கும் பொருந்தும். சனியுடைய குழந்தை தான் மாந்தி. நான் சொன்னதுடைய அர்த்தம் உங்களுக்கு நல்ல மனசுல பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்கள் அருகில் செல்ல அருவருப்பாக நினைக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அருகிலே சென்று அவர்களுக்கு ஆடை கொடுத்து உணவு கொடுத்து அவர்களை மனம் குளிரச் செய்ய வேண்டும். அவர்களுக்கு வெள்ளை நிற ஆடை, உண்ண உணவு, கையில செலவுக்கு பணம் கொஞ்சம் கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை அதை நீங்கள் எப்போ முடியுமோ செய்யலாம். மாசத்துல ஒரு நாள் பண்ணலாம், இல்லை 2 மாசத்துக்கு ஒரு நாள் பண்ணலாம். அது என்னைக்கு வேணாலும் பண்ணலாம். சனிக்கிழமை காலையில் 6, 7:30க்குள்ள பண்ணால் நல்லது. குளிகை நேரம் சனிக்கிழமை குளிகை ரொம்ப பவர்ஃபுல். 6 to 7:30 குளிகை சனிக்கிழமை. 7 to 8 குருஹோரை. அதனால் பிட்வீன் 7 and 7:30 பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 6 to 7:30யும் பண்ணலாம். சனி ஹோரையிலையும் பண்ணலாம், 6லேருந்து 7. அவர்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, கையில் கொஞ்சம் பணம், இது மூணும் கொடுக்கணும். விரயஸ்தானத்திற்கு வருகின்ற சனி உங்கள் பணத்தை விரயம் செய்து விடாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அது யார் மூலியமாவது வரும் விரயம்ன்றது. யாராவது ஒருத்தன் ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு ஐடியா கொடுப்பாடே, நம்மளாம் சேர்ந்து ஒரு படம் எடுக்கலாமாடா. படமா என்ன, அந்த படம் இல்லை, சினிமா படம் எடுக்கலாமா அப்படிமா. படம் எடுக்கலாமா அப்படிமா. நீ எவ்வளோ வச்சிருக்க கையில்? என்ன என்கிட்ட என்னடா ஒரு 7-8 ரூபா இருக்குடா அப்படிமா. பெரிய பெரிய 8 ரூபா சொல்லுவான். அவ்வளோதானே, மிச்சத்தை நான் ஃபைனான்ஸ் செட்டரை வாங்கி தரேன், வா படத்துக்கு பூஜை போடுவோம். முதல்ல ரூம் போட்டு டிஸ்கஷன், ஸ்டோரி டிஸ்கஷன், அவ்வளோதான். மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு தான் விடுவான். அதனால் அந்த சனி யார் மூலியமாக வந்து காலி பண்ணுன்னு தெரியாது. நண்பர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியா மூலியமாக வரலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டு அதில் பணத்தை லூஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்ததுன்னா அதில் கூட பணத்தை இழக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருந்தால் எல்லாத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தி வைங்க. ஏன்னா எந்த விதத்தில் பணம் விரயமாகும் தெரியாது. அதனால் பணத்தை பத்திரப்படுத்த வேண்டும். உங்களது வருமானத்தை அதிகரிக்க வேண்டிய நேரம் இது. வருமானம் அதிகமாக வரும், ஆனால் செலவுகளை குறைவாக செய்ய வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக நீங்களே கவனிக்க வேண்டும். உங்களுடைய நேரடி கண் பார்வை இப்பொழுது தேவை. உங்களுடைய டைரக்ட் கண்ட்ரோலில் பண விஷயத்தை வச்சுக்கணும். அதனால் உங்களுடைய பணம் பத்திரமாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதே மாதிரி 12ஆம் இடத்துல சனி வரும்பொழுது கொஞ்சம் சில பேருக்கு வந்து தூக்கமின்மை ஏற்படும். நைட்டு சரியாக தூக்கம் வராது. சாமியை வேண்டிட்டு படுங்க. படுக்க போகிறதுக்கு முன்னால் உங்களுக்கு பிடிச்ச சாமி, இஷ்ட தெய்வம், குல தெய்வம், பிரார்த்தனா தெய்வம், ராமதேவத்தை, இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எல்லாத்தையும் வேண்டிட்டு படுங்க. உங்களுடைய வழிபாட்டு தெய்வம், உபாசனா தெய்வம் எதுவோ அதை வழிபடுங்கள். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு உபாசனை இருக்கணும். உபாசனைனா வழிபாடு.
ஏதாவது ஒரு தெய்வத்தை கும்பிடணும். எல்லா தெய்வத்தையும் சமமாக கருத வேண்டும். ஆனால் ஏதேனும் ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். சுகுணோபாசனின்னு அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. தியாகராஜ சுவாமிகள் திருவையாறில் இருந்தார். அவர் வந்து அந்த சிவன் கோயிலுக்கு போய் அங்கே பஞ்சநதீஸ்வரர் தான் மூலவர் சிவன். அந்த பஞ்சநதீஸ்வரரை பாட்டு ஒரு பாட்டு பாடும்போது சொல்றாரு, சிவபெருமானே நீ வந்து பார்வதிக்கு உபதேசம் பண்ணும்போது ஸ்ரீராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று சொன்னையே, அந்த பார்வதிக்கு நீ சொன்னதை கேட்டுத்தான் நானும் ராமநாமத்தை ஜபிக்கிறேன். உன்னுடைய உத்தரவுப்படித்தான் நான் ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருக்கிறேன். நான் ராமனை ஆராதிப்பதற்கு காரணமே நீ சொன்னதால் தான். ஸ்ரீராம ராம ராமேத்தி என்று நீ சொன்னதை கேட்டுத்தான் நான் ராமர் உபாசனையே செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது நீ எனக்கு அருள் செய்ய வேண்டாமா? சிவனை பார்த்து கேட்கிறார், நீ எனக்கு அருள் செய்ய வேண்டாமா? நீ தான் சொன்ன ராமநாமம் ரொம்ப உயர்ந்ததுன்னு, அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ சொன்னது தானே நான் செய்கிறேன், அப்போ எனக்கு நீ அருள் பண்ண வேண்டாமா அப்படின்றார். எப்படியெல்லாம் பாருங்க, அவர் வந்து தியாகராஜ கீர்த்தனைகளை உள்ள போய் அதோடைய அர்த்தங்களெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகுங்க. அது அவ்வளோ அழகு. பேசுறார், சாமியோட பேசுறார். ஒரு ஒரு கீர்த்தனையிலும் பேசுவார், அப்படியே கொஞ்சுவார். ஏ ராமா, உன்னை நம்பி தானடா நான் இருக்கேன், நீ என்னை இப்படி விட்டுட்டு போனேன்னா நான் என்னடா பண்ணுவேன்? நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுவேன் அந்த மாதிரி சக்கியபாவம், எல்லா விதமான பக்தியும் இருக்கு, நவவித பக்தியும் இருக்கு அதில் தியாகராஜ கீர்த்தனையில். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ, எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குவீர்களோ, எந்த தெய்வத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குங்கள். யாரும் வந்து நீ இந்த சாமி தான் கும்பிடணும்னு உங்களை யாரும் கம்பலே பண்ண முடியாது. ஞாபகம் வச்சு, நமக்கு எந்த சாமி கும்பிடணும் தோணுதோ அதை நம்ம கும்பிடலாம். அதற்கான சுதந்திரம் நமக்கு இருக்கிறது, அதற்கான ரைட்ஸ் நமக்கு இருக்கு. We can worship any god of our choice. Nobody can compel us. அதனால நம்ம சாமி கும்பிடணும், கண்டிப்பா சாமி கும்பிடணும். உங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிடுங்க. இந்த ஏழரை சனி வருது, அதனால கொஞ்சம் அதிகமாக சாமி கும்பிடுங்க. சனிக்கிழமைகளிலே அதிகமாக இறை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய குலதெய்வத்தை விட்டு விடாதீர்கள். எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் கும்பிடலாம், ஆனால் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. ஜோதிடத்தில் ஜோதிட ரீதியாக நன்மை நடைபெறும் என்று சொல்லும்பொழுது அதில் இரண்டு விஷயங்கள் கூடவே சொல்லியிருக்காங்க பெரியவங்க. ரெண்டு அனுகிரகம் இருக்கணுமா, ஒன்று குலதெய்வம், இன்னொன்று பித்ருக்கள். இவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் இந்த கிரகமே வேலை செய்யும், உனக்கு இல்லைன்னா ஒன்றும் பண்ணாது. ஒரு மனிதனுக்கு நிறைய நல்லது நடக்கணும்னு ஆசை இருக்கு, அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜாதகத்தை. அது அடுத்தது எனக்கு பார், கேது தசை முடிய போகிறது, சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகுது, இனிமேல் எவனும் கையில் பிடிக்க முடியாது, மமனை ஒரு கை பார்த்துறேன் வாம்மா. கடைசியில் பார்த்தா புஷ்ஷுன்னு ஒரு ஒன்றுமே இருக்காது சுக்கிரதசையில். என்ன விஷயம், எதனால இவனுக்கு ஒன்றும் நடக்கலைன்னு பார்த்தா இரண்டு அருள் வேணுமா ஒரு மனிதன் வாழ்க்கையிலே ஜொலிப்பதற்கு, ஜெயித்து காட்டுவதற்கு. ஒன்று முன்னோர்களின் ஆசி, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம். இன்னொன்று குலதெய்வத்தின் அருள். அதுக்கப்புறம் தான் மற்ற சாமி நீ கும்பிட்றது, அந்த பலனு, பூஜை பண்ற பலனு, ஜபம் பண்ற பலனு எல்லாமே அப்புறம்தான். இது ரெண்டும் வந்து மஸ்ட் எல்லாருக்கும் இருந்தாகணும். குலதெய்வத்தின் அருளும் பிதுர்க்களின் ஆசியும் இருந்தால் அதற்கு மேல் மற்றதெல்லாம் வரும். அதனால இது ரெண்டையும் மறந்துடாதீங்க. மீனராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஆனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம், கெடுதல் பண்ணாது. ஏன்னா குருவும் சனியும் சம கிரகங்கள், சமர்கள். அதனால் வந்து ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது. இருந்தாலும் ஏழரை சனி நேரத்தில் செலவு கண்ணா பின்னான்னு ஆகும். ஜாகிரதையாக பார்த்துங்க, எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. டுப்பாக்கூர் கம்பெனிலலாம் போய் முதலீடு பண்ணாதீங்க. You should be very careful while investing funds. இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தரேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தரேன். நீங்கள் வெளியிலலாம் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து 67 மாதத்தில் தான் டபுள் ஆகும். நான் 36 மாதத்துலேயே டபுள் ஆக்கிடுவேன். 16 மாதத்தில் ஆளே எஸ்கேப் போயிடுவான். அப்புறம் எங்கே 36 மாதத்துல இவன் டபுள் ஆக்க போகிறான். இந்த மாதிரியெல்லாம் வந்து போலி விளம்பரங்கள் சொல்லுவார்கள். அதை நம்பியெல்லாம் உங்கள் பணத்தை கொண்டு போய் போட்டு விட வேண்டாம். மீன ராசிக்காரங்க தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற விஷயத்தில் 100% இல்லை, 200% கான்ஷியஸாக இருக்கணும். 200% கான்ஷியஸாக இருக்கணும். Don't invest your money in any risk factor உள்ள விஷயங்கள். ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது, கொஞ்சம் அன் அயோட்டா ஆஃப் ரிஸ்க் இருக்குன்னா கூட கிட்டே போகாதீங்க, உங்களுக்கு வேண்டாம் அது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், ஏழரை சனியில் பட்ட நாமம் போட்டுக்கிட்டு வந்தவெல்லாம் பார்த்துருக்கேன். எவ்வளோ பெரிய ஆளெல்லாம் வந்து ஃபினான்ஷியலாக ஒரு உழுக்கு உலுக்கி இருக்குது. I have seen it. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இது நான் வெறும் ஜோசியத்தை மட்டும் சொல்ல, என்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து சொல்கிறேன். தயவு செய்து மீன ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் பத்திரமாக இருக்க வேண்டும். யாரிடமும் கொடுக்க வேண்டாம், எங்கும் முதலீடு செய்ய வேண்டாம். தான தர்மம் வேணா பண்ணுங்க, தெரிஞ்சு தான தர்மம் எவ்வளோ முடியுமோ பண்ணலாம். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி தான தர்மம் பண்ணலாம். கடனாலாம் கொடுக்காதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாதீங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து நமது பதிவுகளை பார்ப்பதற்கு Sri Gnana Vasal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.